This video sponsored by buymote. இந்த ஆப் உங்களுக்கு நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான ப்ராடக்ட்ஸும் ரொம்ப கம்மியான விலையிலேயே உங்களுக்கு கிடைக்கும். இதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணி பாருங்கள். கோவையில் கயிறு ஏற்றுமதி ரூபாய் ஆயிரம் கோடி குறைந்ததா? பாஜக நிர்வாகி குற்றச்சாட்டு உண்மையா? கோவையில் திமுக அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு ஆண்டுதோறும் ரூபாய் ஆயிரம் கோடி மதிப்பில் கயிறு ஏறும ஏற்றுமதி குறைந்துவிட்டதாக கூறி பாஜக மாநில நிர்வாகி செல்வகுமார் ஒரு அட்டவணையை பதிவிட்டார். இந்த டேட்டா உண்மையானது அல்ல என தமிழக அரசின் உண்மை சரிபார்ப்பகம் தெரிவித்துள்ளது. பாஜக தொழில் பிரிவு மாநில தலைவர் செல்வகுமார் தனது சமூக வலைதளத்தின் பக்கத்தில் ஒரு தரவை வெளியிட்டிருந்தார். அந்த பதிவில், ஏற்றுமதியில் எண்பது சதவீதம் அதிகமான பங்களிப்பை கோயம்புத்தூர் மாவட்டத்தை மையமாக கொண்டு தென்னை நார் தொழிற்சாலைகள் வழங்கி வருகின்றன. செந்தில் பாலாஜி கோவையில் பொறுப்பு அமைச்சராக பதவியேற்ற உடனேயே நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் தென்னை நார் தொழில்களை கடுமையாக பாதிக்கும் புதிய மாசு கட்டுப்பாடு விதிமுறைகளை திமுக அரசு கொண்டு வந்தது. தென்னை நார் தொழிற்சாலைகள் அந்த அதிர்ச்சியில் இருந்து மீளவே இல்லை. ஒட்டுமொத்த பாதிப்பும் மிகவும் மோசமாக உள்ளது. கோவை தொழிற்சாலைகள் ஒவ்வொரு ஆண்டும் ரூபாய் ஆயிரம் கோடிக்கு மேல் இழப்பை சந்தித்துள்ளன. இந்த சந் இந்த பாதிப்பு தொழிற்சாலைகளுக்கு மட்டுமல்ல, தென்னை மட்டைக்கு நல்ல விலை பெற்று வந்த தென்னை விவசாயிகள் கூட வரத்து அதிகமாக இருப்பதாலும், தேவை குறைந்ததாலும் வருமானம் பெற முடியாமல் தவிக்கின்றனர் என தெரிவித்திருக்கிறது. இந்நிலையில் தமிழக அரசின் உண்மை சரிபார்ப்பகம் இந்த குற்றச்சாட்டு குறித்து மறுப்பு தெரிவித்துள்ளது. இது கோவைக்கு மட்டும் தரமல்ல, இந்தியா முழுவதுக்குமான தரவு. அதுவும் தவறாக உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்திரண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி மூணில் இந்தியாவில் இருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட மொத்த தென்னை நார் பொருட்கள் அளவு இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று இருபத்திரண்டை காட்டிலும் இரண்டு புள்ளி நான்கு சதவீதம் கூடுதலாகவே உள்ளது. சர்வதேச அளவில் விலை வீழ்ச்சி ஏற்பட்டு ஏற்றுமதி மதிப்பு குறைந்துள்ளதே தவிர மாசு கட்டுப்பாட்டு விதிகள் இதற்கு காரணமில்லை. உற்பத்தி அளவு குறைவில்லை. தேசிய கயிறு வாரியம் வெளியிட்ட தரவின்படி இந்தியா அளவில் தென்னை நார் சார்ந்த பொருட்களின் ஏற்றுமதி மற்றும் மதிப்பு அட்டவணையாக வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி இரண்டாயிரத்து இருபத்தி மூணு இரண்டாயிரத்து இருபத்தி நாலாம் ஆண்டில் மூன்று மூன்று ஒன்பது ஆறு ஒன்பது பூஜ்ஜியம் புள்ளி எண்பத்தி நாலு லட்சம் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது என்று தமிழக அரசின் உண்மை சரிபார்ப்பகம் தெரிவித்துள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.